முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்தும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட அவரது குடும்பத்தினரை ஒவ்வொரு மேடைகளிலும் செய்தியாளர்கள் சந்திப்பிலும் கடுமையாக விமர்சித்து வரும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கடிவாளம் போடும் வகையில் அவரது கட்சியில் உள்ள முக்கிய நிர்வாகிகளை தானாகவே ராஜினாமா செய்ய வைக்கும் அசைன்மெண்ட் தமிழக உளவுத்துறைக்கு கொடுக்கப்பட்டுள்ளதாக பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் அதே கட்சியில் உள்ள காளியம்மாள், வெண்ணிலா உள்ளிட்ட முன்னணி பெண் நிர்வாகிகள் குறித்து தரக்குறைவாக பேசிய ஆடியோக்கள் வெளியானது. அன்று முதலே நாம் தமிழர் கட்சிக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்த நிலையில் அக்கட்சியின் கிருஷ்ணகிரி, விழுப்புரம், நாகை உள்ளிட்ட மாவட்டங்களின் முக்கிய நிர்வாகிகள் விலகி வருகின்றனர். தற்போது சீமானுக்கு நெருக்கமான நிர்வாகிகள் மீது புதிய வழக்குகளை பதிவு செய்வதற்கான பின்னணி வேலைகளை தமிழக உளவுத்துறை பார்த்து வருவதாக கூறப்படுகிறது. சீமானின் செய்தியாளர்கள் சந்திப்பு, கட்சி மாநாடு உள்ளிட்ட அனைத்திலும் முன்னாள் முதல்வர் கருணாநிதி மற்றும் திமுகவின் முதன்மை குடும்பத்தை ஒருமையில் தாக்கி பேசி வருவதை கவனித்த அக்கட்சி தலைமை நாம் தமிழர் கட்சியில் பிளவை ஏற்படுத்தும் முயற்சியில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சாட்டை துரைமுருகன் கைபேசியில் இருந்து எடுக்கப்பட்ட ஆபாச வீடியோ, ஆடியோ, புகைப்படங்கள் தமிழக காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருப்பதாகவும் seeman தொடர்ந்து திமுக முதன்மை குடும்பத்தை விமர்சித்து வந்தால் தேர்தல் சமயத்தில் அவை அனைத்தையும் வெளியிட பிளான் போட்டு இருப்பதாக தெரிகிறது. அது மட்டுமில்லாமல் சீமானுக்கு நிதியுதவி கொடுக்கும் தொழிலதிபர்களின் தரவுகள் சேகரிக்கப்பட்டு வருவதாகவும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கும் முக்கிய நிர்வாகிகள் மீது புதிய வழக்கை பதிவு செய்ய முயற்சித்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் seeman மீது அதிருப்தியில் உள்ள நிர்வாகிகளை விஜயின் தவெக உள்ளிட்ட மாற்றுக் கட்சிக்கு இடமாற்றும் வேலையில் உளவுத்துறை இறங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.